மேசராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க மற்றவங்க முன்னாடி கூனிக்குறி இன்னுட்ருக்காங்க மேசராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ இவங்க கூறு இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு இவங்களே வந்து பொறுப்பேற்றுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க இது வரைக்கும் மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசினா அது வந்து மேசராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான் மேசராசிக்காரங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும் இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும் இவங்க மனசில் ஏமாற்றம் குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கு மேசராசிக்காரங்க யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டாங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்கிறதாக நினப்பாங்க ஏன்னதான் மேசராசிக்காரங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது மேசை ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்குறான்னா அவனை பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது என்னென்னா அவங்களுக்கு என்னடா சுக்கரை உச்சத்தில் இருக்கான்னா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் என்ன தான் சுக்கரனை ராசி அதிபதியாக மேசை ராசிக்காரை கொண்டு இவங்களுக்கு நிறைய கஷ்டம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் நிறைய நெருக்கடி எல்லாமே சந்திச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் மேசை ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நாள் வந்து நிம்மதியாகவே தூக்க வரும் உங்கள் கைக்கு பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து இல்லாதவங்களுக்கோ மற்றவங்களுக்கோ கொடுத்து நீங்கள் தானமோ இல்லாத ஹெல்ப் பண்ணிடுவீங்க நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு ஆனால் என்ன பிரச்சனைனா உங்கள் கையில் பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து குறிப்பாக மேசராசிக்காரங்க பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சு போலாங்க உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தி ஆயிரும் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால மேசராசிக்காரங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போது செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும் நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு உங்களுடைய வாழ்வியில் கண்டிப்பாக முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார் உயர் பதவிகள் கிடைக்கும் மகிழ்ச்சி அதிகமாக கொடுப்பார் வருமானம் அதே செய்யம் அதிகரிக்கும் குரு பார்க்க கோடி நன்மை இந்த குருவோட பார்வை டேரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்கள் தகுதி தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கிடைக்கும் அது வந்து கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கட்டும் அல்லது பிரைவேட் ஜாப்பாக இருக்கட்டும் இல்லை ஐடி செக்டரில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நிச்சயமாக உங்களுடைய வேலை கண்டிப்பாக கிடைக்கும் கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருந்த கேஸ் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே வந்து வெற்றியாக மாறும் சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கும் மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலேயும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை தொல்லை கொடுத்துட்ருப்பாங்க இனிமேல் அவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு அதாவது ஒரு கம்பெனியில் வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சு ஆறு வருஷமாக வேலை செஞ்சுருப்பாங்க கஷ்டப்பட்டு இரவு பகலை பார்க்காம வேலை செஞ்சுருப்பாங்க ஆனால் அந்த கம்பெனி மூலமாக இவங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைச்சிருக்காது சம்பளம் மட்டுந்தே மாதந்தோறும் ஆனால் வந்து பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இந்த மாதிரி எந்த ஒரு மாதிரி போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த நிச்சயமாக கிடைக்கப்போது இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு Por கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்டே கடனை வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருந்த நபர்கள் வந்து விரைவில் உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும் குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருக்கும் கடந்த ரெண்டு வருடமாகவே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்க இருக்குது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான முயற்சி பண்ணுவீங்க நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு கண்டிப்பாக அதற்கேற்ற உதவிகள் விரைவில் கிடைக்கும் மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ அல்லது பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது இரட்டி மடங்காக உயரக்கூடிய தருவாய் அமைஞ்சிருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது முழுக்க முழுக்க எல்லா விஷயத்தையுமே நீங்கள் ரகசியமாக வச்சிக்கங்க அது வந்து குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் எதாக இருந்தாலுமே வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க அது என்ன தான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் பத்து வருஷம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களாக இருந்தாலும் யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லாதீங்க குடும்பத்தோட உறுப்பினர்களுக்கு மட்டும் அதை ஷேர் பண்ணிக்கங்க வெளியப்பரெட்டை எந்த ஒரு ரகசியத்தையுமே நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மேசராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க இவங்களை கண்டுக்கிறதே இல்லை சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு தான் உங்களை கூட வச்சுருப்பாங்களே தவிர அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து நீ யாருனே தெரியாது அப்படின்னு உங்களை கழட்டி விட்டுருவாங்க இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறது யாருன்னா அது வந்து மேசராசிக்காரங்க மற்ற ராசியை விட இந்த தான் வந்து அதிகமாக வந்து இறக்கப்படக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அது இவங்க தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது அதனால் கண் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும் இதனால் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது நல்லதுங்கிறது நடந்திருக்காது எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே தந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க இனிமேல் அந்த தடை அப்படிங்கிறது இருக்காது வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதலே உங்களுக்கு நல்ல ஒரு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும் ராசிக்காரங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்திருக்கும் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையுமே பார்த்தீங்கன்னா தை பிறந்தா வழிபிறக்குன்னு சொன்னீங்க ஆனால் வந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்கல அப்படின்னா தான் மேசராசிக்காரங்களும் கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க அதாவது முதல் மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சிங்களோ அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கண்டினியூ ஆகும் உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மார்ச் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து இருந்து மீனத்திற்கு போகிறார் மறுபடியும் ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கு வருகிறார் அதனால் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ராசிக்காரங்களை கையிலேயே பிடிக்க முடியாது உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மற்ற ராசிக்காரங்களை விட ராசிக்கு ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது ஏன்னா சுக்கிரன் பார்வை டைரெக்டாக உங்கள் மேலே இருக்கிறதுனால சுக்கிர பெயர்ச்சி நடக்க இருக்குது அதனால் வந்து யார் சனி கொடுக்க நினைத்தால் யாருமே தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க சனி கொடுக்க நினச்சிட்டாருன்னா அது யார் நினச்சாலுமே தடுக்க முடியாது ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வினையை செய்யக்கூடியவர் முதலில் அவங்க செய்த தவறுக்கேற்ப தண்டனையை முதலில் கொடுத்து விட்டு அதன் பிறகு வாழ்க்கையில் நல்ல நல்ல அற்புதமான விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடியவர் தான் வந்து சனி பகவான் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தர்வுன்னு நினச்சி நிறைய நபர் வந்து பயந்துக்கிட்டே அச்சத்தோடைய இருப்பீங்க நம்ம நினச்ச மதிப்பெண் வருமா நம்ம நினச்ச குரூப் நம்மளுக்கு கிடைக்குமா நினச்ச காலேஜ் நம்ம போவோமா அப்படின்னு ஒரு பயத்தோடயே இருப்பீங்க கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் ஆசிரியர் சொல்கிறத கேட்குறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக வந்து உங்கள் மீது தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் குணமாக போகுது ஏன்னால் மேசை ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்காக மா மாதத்துல ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த முப்பதாயிரத்தில் குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கே வந்து கூட செலவு பண்ணுற மாதிரி இருக்குது காரணம் பார்த்திங்கன்னா வந்து குழந்தைகள் உடம்பு சரியில்லலாம் போகிறது அப்புறம் அப்பா அம்மா உடம்பு சரியில்லாமல் போகுது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது மாதந்தோறும் இதனால தான் வந்து அதிகமாக வந்து கடன் பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க யாருன்னா அது வந்து மேசை ராசிக்காரங்க இந்த உடல் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருந்ததுனா கூட நான் அவரோட கடனை கட்டி என் வாழ்க்கையில் முன்னேறி அப்படின்னு தான் வந்து மேசை ராசிக்காரங்க பெரும்பாலும் சொல்லுவாங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த உடல் சார்ந்த ரீதி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போது உங்களுக்கு ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் குடும்பத்தில் உங்க உள்ள பிரச்சனைகள் நீங்கள் தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு பரிகாரம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்ல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் மேசராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் மட்டும் கண்டிப்பாக கவனத்தோடு செயல்பட வேண்டும் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கடந்த ஆண்டில் எவ்வளோ கஷ்டத்தை மோசமான நிகழ்வில் சந்தித்து இருப்பீங்களோ அதையே நீங்கள் மறுபடியும் இந்த ஆண்டும் கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த ஆண்டும் உங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்காது இந்த மாதிரி தவறான தீய பழக்கங்கள் மதுப்பழக்கங்கள் இருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை மிகவும் ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாறும் சனி என்ன தான் கொடுக்க நினைத்தாலும் நீங்கள் வந்து வேண்டாம்னு சொல்லக்கூடிய நண்பர்களாகவே பெரும்பாலும் இருந்தீங்க உங்களால் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமுமே கண்டிப்பாக அடைய முடியாது பெரும்பாலான மேசராசிக்காரங்க பணத்தை வந்து அதிகமாக விரயம் பண்ணக்கூடிய பெரும்பாலும் இருக்காங்க காரணம் ஆடம்பரத்தை நோக்கி போறதுனால நிறைய பண சிக்கல் இந்த மாதிரி கடன் தேவை சிக்கலில் நீங்க கண்டிப்பாக குறைத்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு கண்டிப்பாக மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் நிறைய இழப்புகளை பார்த்துருப்பீங்க வீடு கட்டி பாதியில் நிற்கிறது பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது கோர்ட் கேஸ் பிரச்சனை சொத்து பிரச்சனை நல்ல நல்ல மனிதர்கள் இருந்திருப்பீங்க இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்துட்ருக்கு கண்டிப்பாக அந்த ராஜயோகம் வரதனால அது வந்து வீரபத்திர ராஜயோகம் சொல்லுவாங்க அது வந்து வேஸ் மேசராசிக்கு மட்டும்தான் வந்து அமைஞ்சிருக்குது வரதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத உயரத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் கிடையாது மார்ச்சுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க இருக்குது